ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. வேற மாதிரி வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க எம்என் டீமு. ஸோ ஷோ அப்படின்னாவே இப்போ எம்என் டீம் வந்து வைப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ என்னத்துக்கு பார்க்குறோம்? சீரியல்னா கூட எமோஷ்னல் எல்லாம் இருக்கும். ஆனால் ஷோ பார்க்கும்போது ஃபுல்லாக வைப்பு தானே. அந்த ஒரு விஷயத்த ஒரு மந்திரமாகவே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ப்ரமோ ப்ரமோஷனே வந்து அந்த வைப் அப்படிங்கிற வேர்டை பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக சுவாமியை கன் கம்ப்ளீட்டாக எல்லோரும் விஜய் அங்கே மிஸ் பண்ணுவோம். பட் இருந்தாலும் ரெண்டு டீம் ரொம்ப அழகாக ருத்ரன் பண்ணிகிட்ருக்காரு ஷோலெல்லாம். ஸோ அவரை அவரை ஷாத்திகாலாம் குறிப்பிட்டு சொல்லணும். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாலு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இவங்க ப்ரமோ நிறையா ரிலீஸ் பண்ணிடுறாங்களா, சவுண்ட் பார்ட்டி ப்ரோக்ராம் நான் அதை சொல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ப்ரமோ நிறையா ரிலீஸ் பண்ணிடுறாங்களா, முக்கால்வாசி நம்ம அதிலே பார்த்துருவோம். அப்புறம் அங்கே சீனில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பெஸ்ட்டு சீன்ஸை தான் எடுத்து ப்ரமோவில் போடுவாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. குரோஷி வந்து இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவார், நானும் என்னென்னமோ இந்த ஷோ பண்ணி பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு டீமை பார்த்ததே இல்லைப்பா அப்படின்ட்டு வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் பயங்கர எஃபர்ட்டு, நல்லா ஒவ்வொருத்தருமே அந்த வைப்புனா ஜாலிக்காக வந்தோங்கிறது இல்லாமல் ஒவ்வொருத்தருமே அவங்களோட எஃபர்ட்டும் சீரியஸாகவும் அதை பண்ணியிருப்பாங்க. போன முறை கூட பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக்கில் எழுந்து அந்த ஷோபாவில் உட்காராம எழுந்து நின்று அந்த போய் ப்ர அங்கே ரோஸை கொடுக்கணும்ல, அந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கும். ஆனால் எது ஆப்போசிட் டீமாக இருந்தாலும் அதை என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம பிரியங்கா அந்த ஷோ முடிஞ்சோடனே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செல்ஃபி கொடுத்துருந்தாங்க, அதையும் நினைவுபடுத்துகிறேன். இந்த ஷோ ரிலேட்டடாக சவுண்ட் பார்ட்டி ரிலேட்டடாக பிக்சர் வந்துச்சுன்னா நான் ஷேர் பண்ணுறேன். சிமிலர் டைமில் வர சண்டே த்ரீ தேர்ட்டிக்கு மிஸ் பண்ணாமல் மதியானம் பாருங்கள். என்ஜாய் பண்ணுங்கள், வைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.